வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகமே பெரிதும் எதிர்பார்த்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழா வேற லெவலில் தொடங்கி பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். உலகத்தில் எவ்வளோ திருவிழா நடக்கட்டும், ஆனால் அதெல்லாம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஈடு இணையே ஆகாதுங்க. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இங்கே திருவிழா ஆரம்பிச்சிட்டா பதினெட்டு நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து களைகட்டும். ஒவ்வொரு நாளும் அங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சி என்ன, ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான நிகழ்ச்சிகள் என்ன, ஆன்மீகம் சார்ந்த பல நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் ஒரு பக்கம், ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள்னு பதினெட்டு நாட்களுக்கு அந்த குறிப்பிட்ட கிராம பகுதி முழுக்கவே களை கட்டி இருக்கும். அப்பேற்பட்ட கூத்தாண்டவர் கோயில் திருவிழா இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா கொரோனா ஊரடங்கெல்லாம் கடந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நடக்கிற திருவிழா அப்போ சாதாரணமாக நடக்கும் நான் நினைக்கிறீங்க. அதனால தாங்க இந்த வாட்டி பயங்கரமாக களை கட்டி இருக்கு. அதுவும் நம்ம தமிழக அரசோட முக்கியமான பிரமுகர்களாக இருக்கட்டும், சினிமா பிரபலங்கள் பல பேராக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. இந்த கோயில் இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை இருக்குல்ல, அங்கே koovagam அப்படின்ற பகுதி இருக்குங்க. அங்கே தான் உலக புகழ்பெற்ற இந்த கூத்தாண்டவர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த சித்திரை திருவிழா முன்னிட்டு இந்த கோயிலோட மூலவர் இருக்கார்ல அரவான், இந்த அரவானை பார்க்கறதுக்காக உலகம் முழுக்கவே இருந்து, நான் முதல்லலாம் தமிழகத்திலிருந்து தான் அதிகமாக போயிட்டு இருந்தாங்க திருநங்கைகள் இங்கே. அதை தாண்டி பல மாநிலங்களிலிருந்து படையெடுக்க ஆரம்பித்தாங்க. மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், நார்த்தில் இருக்க பல மாநிலங்களாக இருக்கட்டும், அப்படியே தமிழகம் நோக்கி இந்த koovagam பகுதியை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. இது அப்படியே ஒவ்வொரு வருஷமாக மருவி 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 உலகம் முழுக்கவே பல திருநங்கைகள் இவங்க பல பேரும் இந்த கூத்தாண்டவர் கோயிலை பார்க்கணுன்றதுக்காகவே வர ஆரம்பிச்சிருக்காங்க. உலகளாவிய திருநங்கைகளோட புனித தலமா இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கிறது இந்த கூத்தாண்டவர் கோயில் தான். அந்த மூலவர் அரவானை பார்க்கறதுக்கு கூடுவாங்க பாருங்க, அதையெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சித்திரை திருவிழாவில் எனக்கு பர்சனல் ஃபேவரட்டாக ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா miss koovagam அப்படின்ற ஒரு போட்டி ஒன்று நடக்குங்க. இந்த நீங்களா பார்ப்பீங்களே உலக அழகி போட்டி அப்படின்றது, நல்லா ரேம்ப் வாக்லாம் பண்ணி வருவாங்க. அவங்கக்கிட்ட பல கொஸ்டின்ஸ்லாம் முன் வைப்பாங்க. இதில் ஒரு ஒரு சுற்றா வடிகட்டி வடிகட்டி கடைசியில் இதில் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் மட்டும் தான் ஃபைனலிஸ்ட்டை தயார் பண்ணி நிற்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அறிவுத்திறனுக்கு ஏற்ற மாதிரி அதில் யார் உலக அழகி பட்டமோ இல்லை உள்ளூர் அழகி பட்டமோ அதை பெற தகுதியானவங்க அப்படின்றத செலக்ட் பண்ணுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு, இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட் நம்ம திருநங்கைகள் சார்ந்து நடந்தால் அப்படி இருக்கும். அப்படி நடக்கிறதா miss koovagam இந்த சித்திரை திருவிழாலே சேர்ந்து நடக்கும். இப்போ நடந்து முடிஞ்சிருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, திருநங்கைகள் அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ அறிவாகவும் இந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த miss Koovagam two thousand twenty two அப்படின்ற பட்டத்தை பெறணும் அப்படின்ற கனவுல உலகம் முழுக்கவே இருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. உலகம் முழுக்கவே இருந்து, ஓகேவா? இதனால கவனிச்சு பாருங்க.
இதில் இந்த முதல் சுற்று முடிஞ்சிருச்சு. பேசிக்காக முதல்ல ஃபில்டர் பண்ணுவாங்களா, அதை முடிச்சு ரெண்டாம் சுற்றுக்கு ஒரு ஐம்பது பேர் செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் சுற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருங்க. இதில் இருந்து தான் முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் அப்படின்ற ஃபைனலிஸ்ட் தேர்வு பண்ணப்பட்டாங்க. இந்த அழகி போட்டிகளை கேட்பாங்களே அறிவு சார்ந்த கேள்விகள், அது போன்ற கேள்விகள் இந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டில் ஃபைனல் ஸ்டேஜில் நடந்துச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எய்ட்ஸ் விழிப்புணர்வு இருக்குல்ல, இதை சார்ந்தும் பொது அறிவு சார்ந்தும் திருநங்கைகள் கிட்ட கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. ஒருத்தர் கூட அசரலைங்க, அவ்வளோ சூப்பராக பதில் சொன்னாங்க. இந்த பதிலாம் உலக அழகி போட்டி நடக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் அங்கிறது கூட வராது, அந்தளவு பட்டையை கிளப்பியிருந்தாங்க. இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டு, சென்னை வாழ் மக்கள் எல்லாருமே பெருமிதம் கொள்வதற்கான ஹைலைட்டு, இந்த miss koovagam two thousand twenty டூவில் மொதல் மூன்று இடங்கள் இருக்கு பாருங்க, வின்னர், ரன்னர் அப், அதுக்கப்புறம் தேர்ட் பிளேஸ்னு. இது மூணுத்தையும் பிடிச்சது நம்ம சென்னையை சேர்ந்த திருநங்கைகள் தான். இதில் நம்ம சென்னையை சேர்ந்த சாதனா அப்படின்ற திருநங்கை miss koovagam பட்டம் வென்றதோடு மட்டும் இல்லாமல் நான் ஆப்வியஸாக முதலிடம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கேஷ் ப்ரைஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அண்ட் செகண்ட் இடத்தை யார் பிடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மதுமிதா, இவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாவும், தேர்ட் பிளேஸை எல்சா அப்படின்றவங்க பிடிச்சாங்க, அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாவும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டுச்சு. இந்த மற்ற பாலினங்களாக இருக்குல்ல, ஆண் பெண், இந்த பாலினங்கள் எல்லாத்தையும் தவிர்த்து திருநங்கைகள் சார்ந்து இந்த பாலினம் சார்ந்து எனக்கு எதுக்காக அந்த அட்டென்ஷன் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கவே மாட்டாங்க இவங்க. நம்ம பல பேரும் அதை நினைப்போம், ஆனால் இவங்க அதை நினைக்கவே மாட்டாங்க. இவங்க எப்போ எந்த ஒரு ஈவெண்ட்டில் பேசினாலும் தன்னை சார்ந்து இருப்பாங்களே, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மேலே வரணும், இதை ஃபோக்கஸ் பண்ணியே பேசுவாங்க. இது நீங்கள் மற்ற ஈவெண்ட்டில் கவனிச்சிருப்பீங்கன்னா தெரியல, ஆனால் அந்த miss koovagam போட்டி நடந்து முடிஞ்சதில் இதில் பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த மொதல் மூன்று இடத்த பிடிச்ச மூன்று திருநங்கைகளும் பேசினாங்க, செய்தியாளர்கிட்ட பேசினாங்க. அப்போ அவங்க பல விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அதில் நான் சொன்ன பாருங்க மற்றவங்களுக்காகன்னு சொல்லிட்டு அந்த விஷயமும் சேர்ந்து இருந்துச்சு. அவங்க என்னென்னலாம் அப்படி பேசியிருந்தாங்க இந்த ஈவெண்ட்டை பற்றியும் பொதுவான விஷயங்களை பற்றியும் நீங்களே பாருங்கள்.
இங்கே வருஷம் வருஷம் நாங்கள் இந்த கூவாகத்தில் நான் கலந்துக்குவேன் ஷோவில். இது ஃபஸ்ட் டைம் நடத்துகிறாங்க. இதில் நான் வந்து நிறையா என்னுடைய எஃபெக்ட் போட்டு நான் கலந்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு வின்னர், டைட்டில் வின்னர் கிடச்சிக்குது. ஐ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்த two thousand twenty டூவில் second first runner up win பண்ணிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா, எங்கள் மாமி, எங்கள் ஆயா எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பீப்புள்ஸோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப thanks வந்து எங்களோட திருநங்கை சமுதாயத்துக்கு நான் சொல்ல வேண்டியது, எங்கள் திருநங்கைகளுக்கு இலவசமாக கல்வி, சம உரிமை எல்லாம் கொடுக்க வேணும். ஸோ.
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடத்துகிறாங்க கூவாகத்தில் பதினஞ்சு சென்னை நாயக்கங்கள்லாம் சேர்ந்து. ஸோ அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். அதில் தேர்ட் ப்ரைஸ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
இந்த வாட்டி சித்திரை திருவிழாவில் மறக்க முடியாத ஒரு விஷயமா இனிமே அமைய போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்புகள் பெருசாக வழங்கப்படுறதில்ல, அவங்கள திறமையின் அடிப்படையில் மதிப்பிடாமல் பாலினத்தின் அடிப்படையில் மதிப்பிடுறாங்க, அது இதுன்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் களையிற மாதிரி ஒரு விஷயம் இப்போ நடக்குதுங்க விழுப்புரத்தில். என்னன்னா, ஒரு மாதம் வரைக்கும் திருநங்கைகளுக்காகவே பிரத்யேகமாக வேலைவாய்ப்பு முகாம் அங்கே ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இது அரசு சார்ந்ததான் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, முழுக்க முழுக்க தனியார் வேலைவாய்ப்பு இதை சார்ந்தது மட்டும்தான். ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் நடக்குதுங்க. ஸோ திருநங்கைகள் யாருக்காவது வேலை வேணும் அப்படின்ற நிலைமை இருந்துச்சுன்னா இந்த முகாமில் கொஞ்சம் கலந்துக்கிட்டு பாருங்களேன். மேபி உங்கள் டேலண்ட்டுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். இல்லைனா அந்த வாய்ப்புகளை கிரியேட் பண்ணுவதற்கான யோசனையாவது நீங்கள் போயிட்டு வரலாம். சரிப்பா, எல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழா அப்படின்னாலே தாலி கட்டி அறுப்பாங்களே திருநங்கைகள்லாம், அதுதானே முக்கியமாக நாங்கள் பார்ப்போம். அது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நாளைக்கு தான் அந்த தாலி கட்டுற நிகழ்வு நடக்க போகுது. இது ஒரு பெரிய கதைங்க. எதுக்காக திருநங்கைகள் அந்த கோயில் முன்னாடி தாலியை கட்டிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எதுக்காக அவங்களே தாலியை அறுத்துட்டு விதவை கோலம் பூண்டு நிற்கிறாங்க, இது ஒரு பெரிய கதை. அதுவும் சாதாரண கதை கிடையாதுங்க. மகாபாரதம் இருக்குல்ல, அதில் கனெக்ட் இருக்க ஒரு கதை. ஏன்னா அரவான் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஆளுமை, தியாகத்தை குறிக்கிற ஒரு பெயர். அப்பேற்பட்ட ஆளுமை வந்த இடமே அவரோட ஆதியே மகாபாரதம் தான். அந்த மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்குது திருநங்கைகளை தொடர்பு படுத்தி. இதோட இம்பேக்டாக தான் இப்போ வரைக்கும் கூத்தாண்டவர் கோயிலில் அரவான் சார்ந்து இந்த தாலி கட்டுற நிகழ்வும் தாலி அறுக்கிற நிகழ்வும் அரங்கேறும். அந்த மகாபாரத நிகழ்வு என்ன, இதை ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம கூத்தாண்டவர் கோயிலில் இந்த தாலி கட்டி அறுக்கிற நிகழ்வு எப்படி நடக்கும், அது எந்த அளவு கோலாகலமாக உள்ளே இருக்கும் அப்படின்றதையும் ஃபுல்லாக பாருங்கள். சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த காட்சிகளை தான் தொகுப்பாக உங்க முன்னாடி வச்சிருக்கேன், எல்லாம் சேர்த்து பாருங்க. ஒரு பக்கம் மகாபாரத கதையில என்ன நடந்துச்சு, விதவை கோலம் பூண்டுறதை சார்ந்து இதை பற்றி, ப்ளஸ் அது கூடவே நம்மளோட கூத்தாண்டவர் கோயில இந்த குறிப்பிட்ட நிகழ்வு எப்படி நடக்கும் அதை பற்றி. திருநங்கைகளோட குலதெய்வ கோயில் தான் இந்த கூத்தாண்டவர் கோயிலுங்க. சித்திரையில் இங்கே தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடக்கும். இந்த சூரசம்ஹார நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, முருகன் கோயிலை பேஸ் பண்ணி நடக்குமே, அதுக்கு ஈக்குவலாக மக்கள் திரண்டா எப்படி இருக்கும், அந்த மக்கள் கூட தான் அப்படியே இங்கே பார்க்க முடியும். அந்தளவு ஃபேமஸுங்க, உலக புகழ் பெற்றது. நம்ம அர்ஜுனன் இருக்கார்லங்க, அர்ஜுனனுக்கு மகன்கள் இருக்காங்க. அந்த மகன்களில் ரொம்ப அழகான ஒரு பையன் தான் அரவான். இந்த அரவான் இருக்கார்லங்க, இந்த கேரக்டரை பேஸ் பண்ணி மகாபாரதத்தில் ஒரு சீக்வன்ஸ் நடந்திருக்கான். அதாவது இந்த குருஷேத்திர போர் இருக்குல்லங்க, அந்த குருஷேத்திர போர் நெருங்கின டைம்ல களப்பலி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது போருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒருத்தரை, அதாவது அழகா இருக்கணும் அந்த குறிப்பிட்ட நபர், ரொம்ப அறிவார்ந்தவராக இருக்கணும், அவர் தாமா முன் வரணும் பலியிடுறதுக்கு. இது போல ஒரு நபரை பலி கொடுத்துட்டு போவாங்க. போருக்கு போறதுக்கு முன்னாடி பலி கொடுத்துட்டு போனா அந்த போர்ல அந்த குறிப்பிட்ட பலி கொடுத்த அணி தான் வெற்றி பெறும்ன்றது இவங்களோட அதிகமாக பார்த்து வந்திருக்காங்க. இந்த அர்ஜுனன் அப்படின்னாலும் பாண்டவர்கள் டீம் இல்லையா? அப்போ பாண்டவர்கள் டீம்ல இவங்க தேடி இருக்காங்க, பெருசா யாருமே முன் வரல. அப்போ முன் வந்த ஒரு நபர் தான் அரவான், அர்ஜுனனோட பையன். தங்களோட பாண்டவர் அணி ஜெயிச்சே ஆகணுன்றதுக்காக முன் வந்திருக்காருங்க. முன் வந்த அரவானுக்கு ஒரு ஆசை மட்டும் இருந்திருக்கு. நான் எப்படி இருந்தாலும் இறக்க போறேன், என்னை பலி கொடுக்க போறீங்க, அதுக்கு முன்னாடி நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காராம். ஆனால் உடனே சாக போற ஒருத்தருக்கு யார் நம்பி பொண்ணு கொடுப்பா, இந்த பிரச்சனை அந்த நேரத்தில் எழுந்திருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா இவரை பலி கொடுக்கவும் முடியல, இவரோட ஆசையை நிறைவேற்றவும் முடியல, அப்படியே நாட்கள் தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ இது இப்படியே போனால் வேலைக்கு ஆகாதுன்னு கிருஷ்ண பரமாத்மா மோகினி வேடம் பூண்டதாகும். ஸோ கிருஷ்ண பரமாத்மானா ஒரு ஆண் பாலின ஒரு கடவுளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் மோகினியாக மாறி, அதாவது பெண்ணாக மாறி அரவானை திருமணம் பண்ணியிருக்காராங்க. ஸோ அதுக்கு பிறகு அரவானுக்கு அந்த ஆசை தீர்ந்துடுச்சா, இவங்க நினைச்ச மாதிரி அவரை பலி கொடுத்துட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மாவா இருந்தாலும் கூட அரவானை திருமணம் பண்ணியிருக்காங்க மோகினி சொரூபம் எடுத்து. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மோகினி பத்தின விதவை கோலம் பூண்டோம் இல்லையா, அதை பூண்டிருக்காங்க. பொட்டை அழிச்சிருக்காங்க, கையில இருந்த வளையல்களை உடைச்சிருக்காங்களாம், வெள்ளை சேலையை உடம்புல போட்டிருக்காங்களாம். கிட்டத்தட்ட அந்த விதவை கோலத்தை அப்படியே மோகினி தரிச்சிருக்காங்களாம். இதுக்கெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் தாலின்னு ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அகற்றி இருக்காங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக கூத்தாண்டவர் கோயிலில் திருநங்கைகள் தாலியை கட்டி அறுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு பாண்டவர்கள் அந்த போரில் வெற்றி பெறுறாங்க. இப்போ புரியுதாங்க? நாம் இதை சிம்பிளாக பார்த்துக்கிட்டு இருப்போம், என்னடா தாலியெல்லாம் கட்டி அறுத்துக்கிட்டு இருக்காங்க கூத்தாண்டவர் கோயிலில் போயிட்டுன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த புராண கதை ஒளிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த கதையில் என்ன நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சு, நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. கிருஷ்ண பரமாத்மா திரும்ப அந்த உருவத்துக்கு வருவார், போரில் வழி நின்று எடுத்துகிட்டு போவார், பாண்டவர்கள் கடைசியில் ஜெயிப்பாங்க, மகாபாரதம் முடிஞ்சிடும். ஓகே
ஒரு நாள் வாழ்வுக்கு எனக்கு ஆயிரம் ஒரு மாதிரி கேள்வி கேட்குறாங்க ஐயா. எனக்கு அந்த ஜெயமன் அந்த பிரிவியே
மக்களே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்காக இப்பேற்பட்ட வினோதமான ஒரு சடங்கு கூத்தாண்டவர் கோயில் சார்ந்து முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த நிகழ்வு நாளைக்கு ஆரம்பிக்க போதுங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு பாலினம் சம்மந்தப்பட்டதானே, நமக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் ஒதுங்கி போயிடாதீங்க. எல்லாம் சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும் தான் சமூகம். இல்லைன்னா தனித்தனியாக ஒவ்வொரு உலகம் மாதிரி தான் நம்ம இருக்கிற ஒவ்வொரு பகுதியை மாற ஆரம்பிக்கும். ஓகே, இந்த திருநங்கைகளோட சந்தோஷமான பக்கத்தை பல பேரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு துயரம் மிகுந்த பக்கமும் இருக்க தான் செய்யுது. நம்ம ஆண் பெண் பாலினம் என்னங்க கஷ்டப்பட்டிருக்கோம், இவங்களோட கஷ்டத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் தூசு, ஒன்றுமே கிடையாது.
நம்ம சேனலில் ஒரு வாட்டி ரக்ஷிகா ராஜ் அப்படின்ற திருநங்கை கிட்ட பேட்டி எடுத்திருந்தோம். ஒரு பெரிய பெரிய பேட்டி தான் அது. இவங்க சாதாரண திருநங்கை கிடையாதுங்க. நம்ம இந்தியாவிலேயே பதிவு செய்யப்பட்ட முதல் திருநங்கை செவிலியர். அப்பேற்பட்ட கௌரவத்துக்கு சொந்தக்காரங்க தான் இந்த ரக்ஷிகா ராஜ். இவங்க கிட்ட பல கேள்விகளை கேட்டிருந்தோம். திருநங்கைகள் வாழ்க்கை சார்ந்த பல கேள்விகளை கேட்டிருந்தோம். அவங்க எதுக்குமே முகம் சுழிக்கலை, ஓப்பனாக பதில் சொன்னாங்க. அந்த பதில்களை நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும் மக்களே எவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியில் திருநங்கைகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு. திருநங்கைகளுக்கும் மனசு இருக்கும், அதில் ஒரு காதல் இருக்கும். திருநங்கைகள் காதலை பற்றி சொல்ல முடியுமா?
திருநங்கைகள் காதல்னு சொல்ல போனால் உண்மையானது. அது வந்து விலை உயர்ந்தது. எல்லாரும் நினைக்கிறாங்க திருநங்கை கிட்ட காசு கொடுத்துட்டா போயிடலாம் வரலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
பாலியல் தொழில் அப்படின்னாலே திருநங்கைகள் படுது அதிகமாக அடிப்படுது. நீங்கள் சென்னையில் எந்த பக்கம் பிரிட்ஜு கீழே போய் பார்த்தாலும் கை போட்டு நிற்கிறதுல முக்கால்வாசி பேர் திருநங்கைகள் தான். அதில் மறுப்பு இல்லை உங்களுக்கு.
விருப்பப்பட்டு யாருமே போகல. நீங்கள் அக்செப்ட் பண்ணலைன்னா அவங்க ஏன் போய் வந்து தப்பான தொழில் போக போகிறாங்க? நீங்கள் கைட் பண்ணுங்க, அதை புரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுங்க.
உங்ககிட்ட யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்களா?
நிறைய நடந்திருக்கு.
திரு நம்பியாக மாறுறாங்களா? அந்த ஆப்ரேஷன் எப்படி முதல்ல அது
அவங்களோட ப இதுவாக வந்து அவங்க பிரெஸ்ட் ரிமூவ் பண்ணுவாங்க, அது மாஸ்டாய்டெக்டமி.
சுற்றி உங்களை பார்க்குறாங்களா? அந்த பார்வை எப்படி இருக்கு?
வெக்கமாக இருக்குது, எப்படி சொல்கிறத சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. ஒரு ஏதோ வேற்று கிரக வாசிகளாக பார்க்குறாங்க. ஒரு ரூபா வரியா ஒரு ரூபா வரியா அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
இப்போ ஒரு ஆண் திருநங்கையாக மாறுறப்போ ஆப்ரேஷன் பண்ணுவார். அப்போது இந்த ஆண் உறுப்பை அப்படியே வேற மாதிரி அதை டிசைன் பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்னா சொல்லுவாங்க.
அந்த கற்களால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட உறுப்பை தானே அவங்க எடுத்து அடிச்சுப்பாங்க. ஒரு ஆணோட உறுப்பை வந்து அறக்கிறப்போ உயிரோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொதிக்கிற எண்ணெய் எடுத்து ஊற்றுவாங்க அந்த புண்ணு மேலே.
இந்த ஆண் உறுப்பை வெட்டின பேர் அதை மடித்து தைக்கிறதா சொல்லுவாங்க பல பேரும். அது உண்மையா?
ஆமாம், sorry for saying like intercourse பண்ணுற அளவுக்கு வந்து தாய்லாந்தில் பெஸ்ட்டு சர்ஜரி இருக்குது.
இப்போ ஒரு ஆண் திருநங்கையாக மாறுறப்போ ஆப்ரேஷன் பண்ணுவார். அப்போது இந்த ஆண் உறுப்பை அப்படியே வேற மாதிரி அதை டிசைன் பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்னா சொல்லுவாங்க. ஒரு தாய் குழந்தைய பெத்தெடுக்கிற நேரத்தில் வர பிரசவ வலியை காட்டிலும் மோசமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கு. அது உண்மையா?
கண்டிப்பாக அது உண்மை.
ஓ, அந்த ஆப்ரேஷன் பண்ண எப்படி நடக்கும்?
ஆப்ரேஷன் சர்ஜரிஸ் எல்லாம் இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதிகாச காலத்துலலாம் டிரான்ஸ் பீப்புள்ஸ் இருந்திருக்காங்க. அந்த புறத்தில் நம்ம ஒரு திருநங்கையவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த பெண்களுக்கு பாதுகாப்பாக வந்து அந்த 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 புறம் அந்த புறம்னா உங்களுக்கு தெரியல, மன்னர்களோட இதில் வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க.
புரியுது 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 சொல்லுங்க.
பெண்களுக்கே பாதுகாப்பு திருநங்கைகளாக இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஆணை உறுப்பை கட் பண்ணுவாங்க இல்லையா? அது அந்த காலத்தில் சர்ஜரிஸ் இருந்திருக்குன்னு பார்க்குறீங்களா?
அது இன்னும் வலி ரொம்ப இருந்திருக்குமே.
ஆ, அப்போ அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? அப்போல்லாம் கற்கள், இப்போ இப்போ தான் பிளேடு நைஃபு எல்லாம் வந்து இன்றைக்கி தான் சர்ஜிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் இன்றைக்கி தான் இன்ட்ரு இதுவாயிருக்கு. அப்போல்லாம் கற்கள், அந்த கற்களால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட உறுப்பை தானே நான் பெண்ணாக மாறணும், நான் பெண்ணாக மாறணும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து அடிச்சுப்பாங்க. அடித்து அது அந்த இதுவை வந்து அப்படியே இது பண்ணுவாங்க, ரிமூவ் பண்ணுவாங்க. அது ரொம்ப வலி வேணாம். ஒரு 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 உடல்லையே நம்ம வந்து ஒரு பிளேடு சும்மா ஒரு கையில் இப்படி கிழிச்சா நம்மளுக்கு எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலியை விட அவங்க வந்து அந்த கல்லை தூ அந்த கல் பிளேடு மாதிரி இருக்கும். லைக் அந்த காலத்தில் வந்து கல்லுங்க, அந்த கல்லை வச்சு அடித்து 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 அதை எடுத்துருவாங்க. அப்போது அவங்களோட உணர்வு பாருங்க, நான் பெண்ணாக மாறணுன்றதுக்காக உயிரை தியாகம் பண்ணுறாங்க. இப்படிதான் அது மாதிரி வந்து இருக்குது. இப்போ தாயம்மா கையின்னு சொல்கிறாங்க. தாயம்மானா உங்களுக்கு தெரியுமா? தாயம்மானா இப்போ ஒரு இப்போ தான் ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் வந்து நம்ம டெலிவரி நார்மல் டெலிவரி பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம். அந்த கிராமத்துலலாம் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா என்ன, எப்படி குழந்தைய பெற்று எடுப்பாங்க?
கை வைத்தியம் தான் வீட்லேயே.
வீட்டில் பெரிய மூது இப்போ பெரிய வயசானவங்க தான் ஹோம் டெலிவரியே பண்ணுவாங்க, டெலிவரி ஹோம் டெலிவரி.
வயசானவங்க இருந்தா. ம் ம்
அந்த மாதிரி டிரான்ஸ் பீப்புள்ஸ்லேயும் டிரான்ஸ் பீப்புள் முன்னோர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாமி மாதா அப்படின்ற சாமி வந்து நாங்கள் வழிபடுற சாமி, அந்த சாமிக்கு வந்து பூஜை போட்டுட்டு ஒரு திருநங்கைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பனங்கற்கள் ப பனை மரம் இருக்கு இல்லையா, அதில் ஓலை வரும் பாருங்க, ஆ அதில் வந்து பிளேடு பேர் இந்த ரம்பம் மாதிரி வரும் பாருங்களா, அதை வச்சு பண்ணுவாங்க.
பண ஓலை. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயோ,
ஆமாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ தான் நைஃபெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு பெண்ணாகவே மாறணுன்றதுக்காகவே அந்த உறுப்பை என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு கயிறை போட்டுட்டு முடிச்சை போட்டுட்டு டக்கு நீ மேலே பாரு சாமி தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு கீழே இது ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ அப்போல்லாம் பாருங்கள், அப்போ டிரான்ஸ் பீப்புள்ஸு அந்த மாதிரியே இருந்திருக்கிறாங்க.
இப்போ எப்படிங்க ஆப்ரேஷன் சுமூகமாக முடியுது?
இப்போ வந்து இப்போ என்னென்னா நிறைய டிரான்ஸ் பீப்புள்ஸ் எல்லாம் ஏன்னா இந்தியா இங்கே வந்து சர்ஜரிஸ் அந்த அளவுக்கு வந்து இல்லை. அதுக்கு முன்னாடி மும்பைக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ணின்னு வர்றாங்க, மும்பைக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ண கிடையாது. மும்பையிலலாம் ஆப்ரேஷன் கிடையாது, பெங்களூர் மட்டும்தான். பெங்களூர், கடப்பா இந்த மாதிரி. அங்கேயும் சர்ஜன்ஸ் எப்படின்னா டாக்டர்ஸ் தான் வந்து சர்ஜரி பண்ணுறாங்கன்றது கிடையாது. டாக்டர்ஸ் கீழே வேலை செய்கிற காம்பவுண்டர் கம்பவுண்டர் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, சரி இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தனியாக கிளினிக் மாதிரி ஆரம்பித்து இல்லீகலாக தான், அது ஆக்சுவலி லீகல் கிடையாது, இல்லீகலாக தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கற்றுட்டு வந்து எங்களுக்கு சர்ஜரி பண்ணுவாங்க அவங்களுக்கு டிரான்ஸ் பர்சனுக்கு.
ஓ, ஒரு புரிதல் இங்கே தேவைப்படுது. அதாவது ஒருத்தர் டிரான்ஸ்ஜெண்டராக மாறணும்னு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறவங்க ப்ரொஃபஷனல் டாக்டர் கிடையாது.
இப்போ தான் ப்ரொஃபஷனல் டாக்டர்ஸ், இப் கம்பவுண்டர் தான் பண்ணியிருந்தாங்க அவங்க காசுக்காக.
இதுக்கு முன்னாடி கம்பவுண்டர் பண்ணிட்டு இருந்தாங்களா? ஓ,
ஸோ நம்ம எதுனா லைஃப்பை கொடுக்க முடியும். ஏன்னா தாயமான்றவங்களாம் வந்து டாக்டர் கிடையாது, அவங்க படிச்சுட்டா வந்திருக்கிறாங்க இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு லைக் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அது எத்தனையோ பேர் உயிரெல்லாம் இறந்துருக்குறாங்க இல்லையா. ஒரு ஆணோட உறுப்பை வந்து அறுக்கிறப்போ உயிரோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப ரிஸ்க் ஆச்சுங்க அது.
ரிஸ்க்கு. ஆனால் அப்படியும் கடவுளோட இதுவோ என்னவோ தெரியல, ஆனால் க அது உண்மையான திருநங்கை என்பது அதில் தான் தெரியும். ஒரு ஆணோட உறுப்பு எந்த அப்போல்லாம் ஸ்டெரைல் மெத்தட்ஸ் என்ன இருக்குது, சர்ஜரி பிளேட்ஸு கிடையாது, சூச்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ப்ளீடிங் பாட்டுன்னு போயிட்டே இருக்கும்.
எத்தனை நாள் இருக்கும் ப்ளீடு இருக்கும்?
ஃபார்ட்டி ஒன் டேஸ் வரைக்கும் இருக்கும். அது எப்படி ஆற்றுவாங்கன்னு கேளுங்க.
கொதிக்கிற எண்ணெய் எடுத்து ஊற்றுவாங்க அந்த புண்ணு மேலே. எப்படி இருக்கும்? கொதிக்கிற எண்ணெயை ஊற்றுனாங்கன்னா நீங்கள் தாங்குவீங்களா? உங்கள் மேலே எதனா கொதிக்கிற எண்ணெய் ஊற்றுனா?
அதுவும் ரணம் இருக்க இடத்துல ஊற்றுனா
ரணம் இருக்கிற இடத்துல ஊற்றுவாங்க. அப்படி எது இதெல்லாம் வந்து அவங்க வந்து ப ட்ரெடிஷ்னல் ட்ரெடிஷ்னலாக அவங்க பண்ணிட்டு வந்து நிறைய டிரான்ஸ்பர் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க இப்போ
ஹெல்த்தியாக இதை பண்ணி ஹெல்த்தியாக இருக்காங்களா?
இரு இருக்கிறாங்க.
எதுக்காக அந்த எண்ணெயை ஊற்றுற மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க?
ஏன்னா எண்ணெயை ஏன் பண்ணுறாங்கன்னா அப்போது வலி ரொம்ப தெரியாது அவங்களுக்கு, புண்ணு சீக்கிரம் ஆறும். தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றுறப்ப அது அப்படியே அப்படியே எப்படின்னா மசில்ஸ் கொஞ்சம் இதுவாகும், சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்க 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 அந்த ரணத்தை ஆற்றிடுவாங்க.
ரணத்தாத்திரும்
ஆமாம், அந்த மஞ்சள் இதெல்லாம் போட்டு அந்த இதுவெல்லாம் செய்வாங்க. அப்போ இயற்கை வைத்தியம் மாதிரி தான் செய்வாங்க.
கிட்டத்தட்ட இயற்கை வைத்தியம் மாதிரி தான் கிட்டத்தட்ட போகுது. ஓகே.
இது நாற்பத்தி ஒரு நாள் வரைக்குமே டிரான்ஸ்பர் எல்லா இப்போ இப்போ வந்து நாற்பத்தி ஒரு நாள் தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து பெயின்லெஸ் சர்ஜரிஸ் இருந்தாலுமே அதுலேயும் லைக் அந்த நாற்பத்தி ஒரு நாள் வரைக்குமே பெயின் ஃபுல்லாக தான் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம சர்ஜரி பண்ணுறப்போ நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஆப்ரேஷனுக்கு தேட்டருக்கு இட்டுன்னு போயிடுவாங்க, அனஸ்தீஷன் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, நம்ம போகிறோம் வரோம். ஆனால் மயக்க தெளிஞ்சிட்டு அடுத்தது வலி அப்படி இருக்கும். அந்த வலி நாற்பத்தி ஒரு நாள் வரைக்குமே க்யூரை ரெக்கவரி ஆகிற வரைக்குமே நம்மளுக்கு அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு உறுப்பு இல்லையா, அந்த உறுப்பு ஃபீல் ஆகிறப்போ ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அப்போல்லாம் வந்து நாங்கள் அந்த அந்த நாற்பத்தி ஒரு நாள் வரைக்குமே ஒரு ஆணை பார்க்கக்கூடாது.
ஓ,
ஆமாம், ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமுக்குள்ளேயே தான் இருக்கணும். நாற்பத்தி ஒரு நாள் எங்கேயும் நடக்கக்கூடாது, போகக்கூடாது. சாங்கியம் சடங்கு எல்லாமே முடிச்சிட்டு தான் அந்த நாற்பத்தி ஒரு நாள் வெளியே வரணும்.
எதுக்காக பெண்களையும் பார்க்காம இருக்கலாம், ஆண்களை மட்டும் பார்க்காம இருக்கணும்னு சொல்கிறாங்க?
ஆண்களை பார்த்தாங்கன்னா அந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி வந்துடும்னுவாங்க இல்லையா?
ஓ,
இப்போ சர்ஜரி பண்ணியிருக்காங்க, ஒரு லவ் மேபி லவ்வாக கூட மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இல்லையா?
அதாவது திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் பெண்களை பார்த்தா எந்த விதமான அந்த எதிர்பாலின ஹார்மோனும் சுமக்க சுரக்காது, ஆண்களை பார்த்தா சுரக்கும்.
ஆ சுரங்காது, சுருக்கம்.
ஓ
ஸோ அப்போது மேபி லவ்வாக கூட வரும், ஒரு அட்ராக்ஷன் வரும். ஸோ மேபி அந்த அட்ராக்ஷனால் அவங்களோட பாடி பிஹேவியர் எல்லாமே ஒரு மாதிரி லைக் ஆணுக்கானதே அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு மூட இதுவாக சொல்லுவாங்க.
ஓ, மூட நம்பிக்கை தான் இது ஆக்சுவலாக.
ஆமாம்,
ஓகே, கிட்டத்தட்ட ரெஸ்ட்டுன்னா ஓகே.
ஏன்னா எனக்கு டாக்டர்ஸ் எல்லாம் நான் சர்ஜரி பண்ணேன், அந்த ஃபார்ட்டி ஒன் டேஸில் நான் எவ்வளோ ஆண்களை பார்த்தேன். அது மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லை இல்லையா? இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் டாக்டர் பண்ணாங்க, எனக்கு சர்ஜரி பண்ணது நாலு டாக்டர்ஸ் இல்லையா? அப்போ நாலு டாக்டர்ஸில் அந்த டூ டாக்டர்ஸ் வந்து ஃபீமேல், ரெண்டு டாக்டர் மேல், அவங்க கற்றுக்கிட்டு வந்தாங்க. அப்போ சர்ஜரி நான் பண்ணிவிட்டு இந்த மயக்க நிலமையிலேருந்து தெளிகிறப்போ ஸோ நான் அவங்கள தான் பார்க்காத பா எனக்கு இந்த மேல் நர்சஸ் இருந்தாங்க, எனக்கு நா நார்மல் நர்சஸே எனக்கு வந்து நல்லா ட்ரீட் பண்ணாங்க எயிட் டேஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே மாறலைல்ல.
அதே போல் இந்த ஆண் உறுப்பை வெட்டுவாங்கன்னு சொல்கிறீங்களே, வெட்டின பேர் அதை மடித்து தைக்கிறதா சொல்லுவாங்க பல பேரும், அது உண்மையா?
ஆமாம், அது இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி சொல்கிறதுன்னா ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்குது. தாய்லாந்தில் ஃபுல்லாகவே லைக் sorry for saying like intercourse பண்ணுற அளவுக்கு வந்து தாய்லாந்தில் பெஸ்ட்டு சர்ஜரி இருக்குது. ஆமாம். ஆனால் இப்போ வந்து தாய்லாந்தில் இங்கே இந்தியன் டாக்டர்ஸே தாய்லாந்தில் போய் ட்ரெயின் அப் ஆகிட்டு இங்கேயும் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க, இன்டர்கோர்ஸ் பண்ணுற அளவுக்கே பண்ணுறாங்க. இந்த வேலைன்றது கிடைக்கிறதே கஷ்டம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி வேலை கிடைக்கிறதே கஷ்டம். திருநங்கைகள் சொல்லவே வேணாம். அவங்க ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறாங்கன்னாலே அதே பத்து பேர் ஒரு மாதிரி பார்ப்பான், நம்ம இருக்கிற இடத்துல என்னடா இவங்க ஃபைலை தூக்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
அப்பேற்பட்ட நிலைமை இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? அதனால உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன். பாலியல் தொழில் அப்படின்னாலே திருநங்கைகள் படுது அதிகமாக அடிப்படுது. நீங்கள் சென்னையில் எந்த பக்கம் பிரிட்ஜு கீழே போய் பார்த்தாலும் கை போட்டு நிற்கிறதுல முக்கால்வாசி பேர் திருநங்கைகள் தான். அதில் மறுப்பு இல்லை உங்களுக்கு?
இல்லை
இல்லை, ஓகே. எதுக்காக அதிகப்படியாக இந்த தொழில் நோக்கி அவங்க தள்ளப்படுறாங்க?
ஏன்னா அப்படின்னு சொல்ல கிடையாது, திருநங்கைகள் வெளியே வராங்க, ஆனால் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸும் இருக்கிறாங்க. ஆனால்
இருக்காங்க இருக்காங்க, நான் மெஜாரிட்டி சொல்கிறேன், மெஜாரிட்டி சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன். இந்தபடி தொழிலில் அவங்க தள்ளப்பட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன இறுக்கம் காரணமாக இருக்கு அவங்களுக்கு?
சொசைட்டியில் இப்போ ஒரு வேலை கிடைக்காதுல, சோஷியல் அக்செப்டன்ஸ் கிடையாது, ஜாப் இன்றைக்குமே நிறைய டிரான்ஸ் பீப்புள்ஸ் படிச்சிருந்துமே, டிரான்ஸ் பீப்புள்ஸ் எம்பிபிஎஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க, எம்பிஏ படிச்சிருக்கிறாங்க, நிறைய டிகிரி ஹோல்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்லேயோ இல்லை ப்ரைவேட் செக்டர் வேலை கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்களா?
கொடுக்கவே மாட்டுறாங்க.
வெரி ஃபியூ கம்பெனிஸ், ரேர் தான் சொல்லப்போனால்.
ம்
கவர்மெண்ட்லேயே ரிசர்வேஷன்றதே ஒன்று இல்லாதப்போ எப்படி ப்ரைவேட்காரை மட்டும் நம்மளை வந்து வேலைக்கு எடுப்பாங்க கார்பரேட் செக்டர்?
என்ன காரணம் சொல்லுவாங்கங்க வேலையை விட்டு வேலை இந்த பொண்ணுக்கு கொடுக்கக்கூடாது சொல்கிறது உங்களுக்கு?
எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட், பேட் இன்சி இன்சிடென்ட். நான் படிச்சிருந்தேன், என்னோட எனக்கு வேலை செய்யணும், நான் சரி அப்போ அப்ரோச் பண்ணுறப்போ நீங்கள் வந்து ஓகே நீங்கள் வந்துட்டீங்க, இதுக்கெல்லாம் ஓகே சூப்பர் அப்படின்னாங்க. நீங்கள் நர்ஸாக வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா பேஷண்ட்ஸ் எப்படி வேலை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, உங்களுக்கு ஐபிஆர் கான்ட்ராக்ட் எப்படி இருக்கும், ப்ளஸ் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எங்களுக்கு கிளைண்ட்ஸ் வந்து வரமாட்டாங்க நெக்ஸ்ட்டு.
ஓப்பனாக சொல்லுவாங்களே இது.
ஸோ ஆ சொல்லுவாங்க. அப்போது ஐயோ ஏன் தான் படித்தோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும்,
ஐயோ, இந்த ஒரு வேலைக்கே எப்படின்னா அப்போ எல்லா வேலையிலையும் இது போல் நிறைய இருக்கும்.
நிறையா இருக்கும். சொசைட்டியில் போ சொல்லப்போனால் கவர்மெண்ட் செக்டரில் என்னென்னா நம்மளுக்கு ரிசர்வேஷனு ஒரு இட ஒதுக்கீடு வேணும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ட்ரான்ஸ் கம்யூனிட்டி எல்லாருமே ஓபிசி கேட்டகரியில் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஓபிசி கேட்டகரி ஓபிசி கேட்டகரின்றது அதர் பேக்வர்ட் கிளாஸ். ஆனால் ட்ரான்ஸ் பீப்புள்ஸ் ஷெட்யூல்ஸ் இருக்காங்க, ஷெட்யூல் ட்ரைப், ஷெட்யூல் கேஸ்ட், இவங்கள விட ரொம்ப தாழ்ந்த இதில் தான் இருக்கிறாங்க, வறுமையிலையும் சரி அவங்களோட இதுலேயும் சரி. அப்போது ஒரு க ஒரு கம்யூனிட்டியே நீங்கள் வந்து ஓபிசி கேட்டகரியில் அடக்க முடியாது இல்லை.
கண்டிப்பாக
நிறைய தலித் டிரான்ஸ் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கான கே லைக் லைக் ஹரிசான்டல் வேர்ட்டிக்கல்னு இருக்குது இல்லையா? அப்போது வேர்ட்டிக்கல் ரீதியாக நீங்கள் ட்ரீட் பண்ணீங்கன்னா அப்போது இப்போ லைக் you know horizontal reservation தான் நாங்கள் கேட்குறோம். ஹரிசான்டல் ரிசர்வேஷனில் வந்து என்னென்னா எப்படி விடோ உமன்ஸுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க, டிசபிலிட்டி பர்சன்ஸுக்கு எப்படி ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களோ அந்த கேட்டகரியில் ட்ரான்ஸ் பீப்புள்ஸை ஹரிசான்டல் ரிசர்வேஷனில் கொண்டு வாங்க.
அந்த டிரான்ஸ் கம்யூனிட்டிக்கு ஒரு ரிசர்வேஷன் கொடுத்து அதில் வேர்டிக்கல் ரிசர்வேஷன் இருக்கு, கேஸ்ட் பேஸ் பண்ணி, அப்போ அதுக்கான யூட்டிலைஸ் அவங்க பண்ண முடியும்.
ம் ம் ம்
எல்லா ஒரு ஒரு கம்யூனிட்டியை நீங்கள் வந்து ஒரு ஓபிசி கேட்டகரியில் அடக்க பண்ணணும்னா அது எப்படி அவங்களோட இதுவே வந்து ரைட்ஸை வந்து இதுவாகுது இல்லை?
சாத்தியம். எஸ் எஸ் ஸோ
அப்போ ஒரு தலித் டிரான்ஸ் பர்சன் வந்து எதில் போய் ரிஜிஸ்டர் பண்ண முடியும்? இப்போ ஒரு க என்டையர் கம்யூனிட்டியை போய் ஓபிசி தான் நீங்கள் அப்படின்னு சொன்னால் அது எப்படிங்க?
நீங்கள் பொதுமக்கள் கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை முன்வைக்கிறதா இருந்தாவோ, அரசு சார்ந்த என்ன கோரிக்கை முன்வைக்கிறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் முன்வைக்கலாம். இப்போ
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரக்ஷிகா ராஜ் பேசுகிறேன். இந்த கோவிட் காலத்தில் எல்லாருமே சேஃபாக இருங்க, மாஸ்கை யூஸ் பண்ணுங்க, கவர்மெண்ட் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கடைப்பிடிங்க. நம்ம சேஃபாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே சேஃபாக இருக்க முடியும். அதேமாதிரி நான் என்ன பேரண்ட்ஸுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி என்ன மாதிரி உங்கள் வீட்டில் எதுனா டிரான்ஸ்ஜெண்டர் உமனாவோ ஏதோ ஒரு திருநங்கை வராங்கன்னா தயவு செய்து அவங்கள அக்செப்ட் பண்ணுங்க. சொசைட்டியில் அவங்கள கஷ்டப்பட விடாதீங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணலன்னா அவங்க கண்டிப்பாக போய் ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு தான் ஆவாங்க. அவங்களுக்காக என்னவோ அந்த மனசை நீங்கள் அந்த பிஞ்சு மனசை நீங்கள் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போங்க. அதேமாரி டிரான்ஸ் பர்சன்ஸுக்கு என்னென்னா என்ன சொல்கிறேன்னா, ஸ்கூலிங்கில் உங்களுக்கு டிஸ்கிரிமினேஷன் இருக்க தான் செய்யும். இருந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை விடவே கூடாது. படிப்பு மட்டும்தான் உங்களை வந்து ஒரு இடத்துல நிற்க வைக்கும். எனி எப்படி என்னோட எஜுகேஷன் உங்கள் எதிரில் உங்களை ப்ரௌடாக டிரான்ஸ்ஜெண்டர் நர்ஸாக உட்கார வச்சுருக்குதோ அந்த மாதிரி தான் உங்களோட எஜுகேஷன் மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமையில வந்து த இட்டுன்னு போய் உங்களை வந்து ஸ்டேட்டஸ் வைக்கும். ஸோ உங்கள் மன தைரியத்தை நீங்கள் எந்த இடத்துலையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, எந்த இடத்துல விட்டு கொடுக்காதீங்க. அதேமாரி சொசைட்டியில் தயவு செய்து உங்களால் கையால் உங்களை எந்த டிரான்ஸ்ஜெண்டர் உயர்த்தவும் முடியலைன்னா கூட பரவாயில்ல, அவங்கள தயவுசெய்து யாருமே டிஸ்கிரிமினேட் பண்ணாதீங்க. அவங்கள பா உங்களை நீங்கள் பார்க்குற பார்வையிலே அவங்கள ஒதுக்காதீங்க. நம்ம சகோதரர் சகோதரிகளாக நம்மளை ட்ரீட் பண்ணுங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க மட்டும்தான் சொசைட்டியில் எல்லா இடத்துலையும் மாறும். அதேமாதிரி கவர்மெண்ட்டில் நான் என்ன கேட்குறேன்னா, ட்ரான்ஸ் பீப்புள்ஸ்க்கான பாலிசிஸை அவங்களுக்கு என்னவோ, அவங்களுக்கு நீட்ஸ் என்னவோ, அவங்களுக்கு ரைட்ஸ் என்னவோ அதை நீங்கள் க்ரியேட் பண்ணி கொடுங்க. நிறைய ட்ரான்ஸ் பீப்புள்ஸ் இன் படிச்சிருந்துமே உங்கள் வேலை சொசைட்டியில் கிடைக்காதனால தான் அவங்க பெக்கிங், செக்ஸ் ஒர்க் இந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் தேடி போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட்ஸில் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுங்க. ட்ரான்ஸ் பீப்புள்ஸுக்காக ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் அவங்க இன்சூரன்ஸு க்ரியேட் பண்ணி கொடுங்க.
இதெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேங்க. சில முதல்ல கையை கொடுங்க. கவர்மெண்ட்டும் மக்களை பண்ணுறாங்களா இல்லையோ, நீங்கள் பண்ண அச்சீவ்மெண்ட் இருக்குல்ல, அது பெரிய சாதனை தான்.
Thank you sir.
பல பேருக்கு வழி போட்டு கொடுத்துருக்கீங்க. பார்க்கலாம் ஃபியூச்சரில் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ கஷ்டமான வாழ்க்கை இல்லைங்க. ஓகே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலா ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் தமிழக அரசுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். நம்ம கண்டென்ட்டில் மனவினான்னு ஒரு செக்மெண்ட் இருக்கும், அப்படி அது இல்லைனா சிந்திக்க வேண்டிய ஒரு செக்மெண்ட் இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு எபிசோடுங்க. முழுக்க முழுக்க திருநங்கைகளுக்காக சமர்ப்பிக்கிற ஒரு எபிசோடு. அதனால தான் ஒரு கோரிக்கை வடிவில் அந்த கண்டென்ட்டை முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். திருநங்கைகளுக்காக தமிழக அரசு எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க புரியுது, ஆனால் அது போதாது, அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கணும். தமிழக அரசோட கடைக்கண் பார்வையை இன்னும் கொஞ்சம் விசாலமாக திருப்பி விட்டாங்க அப்படின்னா, ரொம்ப பெருசாக மாற்றினாங்கன்னா பல திருநங்கைகள் தலைவலி இல்லாத எந்த விதமான மூன்றாம் நபரோட அத்துமீறல் தொந்தரவும் இல்லாமல் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். இந்த பிரச்சனை இல்லாமல் அவங்கள வாழ்க்கையில நிம்மதியாக வாழலாம். இதுக்கு ஒரு அடித்தளமாக தமிழக அரசு மனசு வச்சாங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் பிறக்கும் அவங்களோட வாழ்க்கையிலையும். அவங்க கேட்கறது என்னங்க, நல்ல கல்வி, சமூகத்தில் ஓரளவுக்காச்சும் மரியாதை, இதை தொடர்ந்து வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தினா போதும். இந்த மூணே மூணு மட்டும்தான் தமிழக அரசு முழுமையாக செஞ்சாங்க அப்படின்னா எல்லாரும் வரவேற்கலாம். பார்க்கலாம், ஆட்சி மாறி இருக்கு, இதுக்கப்புறம் காட்சி மாறுமான்ட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.